அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchenல கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு வைக்கலாம். அதுவும் கருவாட்டு மிளகு தண்ணி எங்கூர் ஸ்டைலில் இந்த மாதிரி தான் வைப்போம். வாங்க அது எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். கருவாட்டு மிளகு கறி வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி மஞ்சப்பாறை karuvaadu எடுத்திருக்கேன். 1/4 கிலோ எடுத்திருக்கோம். 3 ஸ்பூனுக்கு மிளகும் 1.5 ஸ்பூனுக்கு ஜீரகமும் எடுத்து வறுத்து வச்சுருக்கோம். ஒரு முழு பூடு எடுத்து உரித்து அதையும் வறுத்து வச்சுருக்கோம். மல்லிப்பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்து எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 100 கிராம் பொடி உள்ளி எடுத்து உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். பாதி மூடி தேங்காயில் முக்கால் மூடி திருவி எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போ கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிடுச்சு. க்ளீன் பண்ணி வச்ச கருவாட்டை அதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா எண்ணெயில் இறக்கியாச்சு. Karuvaadu பொரியட்டும். Karuvaadu பொரிஞ்சிட்ருக்க கேப்பில் வறுத்து வச்ச மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். கருவாட்டை பெரட்டி வச்சுருக்கேன். கீழ்ப்பாகமும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவாடை எடுத்துடலாம். வறுத்து வச்ச மிளகு, ஜீரகம், அப்புறம் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து தேங்காய் எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா அரைஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச பூண்டையும் இதோடு சேர்த்து வெள்ளைப்பூடையும் சேர்த்து ஒருக்க அரைச்சிட்டு வந்துடலாம். வெள்ளைப்பூடு 1 2 நஞ்சா போதும். Karuvaadu பொரிஞ்சிருச்சு. இப்போ அதை எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். கருவாடை எடுத்தாச்சு. அதே எண்ணெயிலேயே தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச பொடி உள்ளியை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. மிக்சியில் மசாலாவோட வெள்ளைப்பூடையும் சேர்த்து ஒரு சுற்று போட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். மிக்சியில் அரைச்சிட்டு வந்த மசாலாவை உள்ளியோடு சேர்த்து வதக்கிடுவோம். நல்லா கிண்டி விட்டுடலாம். மசாலாவும் ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் வதங்கட்டும். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிடுறேன். அலம்பி ஊற்றிட்டு ஒருக்க கிளறி விட்டுடலாம். மசாலா வேகட்டும். மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பொரித்து வச்ச கருவாடை அந்த மசாலாவில் இறக்கிடலாம். கருவாடை பொரித்து போடும்போது நொறுங்காமல் உடையாமல் அப்படி கிடக்கும். அதுக்கு தான் பொரித்து போடுறது. எல்லா கருவாடையும் குழம்புக்குள்ளே இறக்கியாச்சு. கருவாட்டு குழம்புக்கு உப்பு போட வேணாம். கருவாட்டில் உள்ள உப்பே கரெக்டாக இருக்கும். எப்படி தான் கருவாடை நம்ம நல்லா கழுவுனாலும் அதில் உள்ள உப்பு குழம்புல இறங்க தான் செய்யும். அதனால் நாங்கள் எப்போவுமே கருவாட்டு குழம்புக்கு உப்பு போட மாட்டோம். உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா லைட்டாக போட்டுக்கிறலாம். கருவாட்டை குழம்புல சேர்த்ததும் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு இப்போ மூடி வச்சிடுறேன். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்குறோம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். எண்ணெய் பிரிஞ்சு கருவாட்டு குழம்பு சூப்பராக வந்திருக்கு. சூடான சாதத்தில் இந்த கருவாட்டு குழம்பை ஊற்றி சாப்பிட்டேன்னா அப்படி தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர் சைடு இப்படி தான் கருவாடு குழம்பு வைப்பீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.